ஹாய்களோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகி மூணு மாதம் ஆச்சு. ஆனால் இப்போ நேத்தி வந்து பார்த்திங்கன்னா இமெயில் வந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சேனல் வந்து இருக்குது. அந்த சேனலோட அதே வீடியோ தான், சேம் வீடியோ இங்கேயே நான் போடுறேன். அதனால் ரீயூஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இது தப்பு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ பதினாலு நாளுக்குள்ளே வந்து விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓன் கண்டென்ட்டை வந்து போட்டு மூணு மாதம் வந்து அதுக்கப்புறம் வந்து போடலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து போடலை. இன்னும் மூணு மாதம் வந்து வெயிட் பண்ண போகிறேன். எதனால் வந்து பார்த்ததுனால தான் தெரிஞ்ச ரீயூஸ்டுன்னு போட்டிருக்காங்க. அதனால் ஒரு சேனலில் உள்ள வீடியோவை அதே சேனலில் நம்ம வந்து போடக்கூடாது. அந்த தப்பை செஞ்சதுனால இப்போ மானிட்டேஷனே வந்து கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மூணு மாதம் டயருக்கு டெய்லி சொந்த வீடியோவை ஒரு நாளைக்கு ஒரு மூணு வீடியோ போட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் வந்து அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மானிட்டேஷன் பண்ணால் வந்து கிடைக்கும். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை வந்து நான் போடக்கூடாது. இதுதான் வந்து ரீயூஸ்டு வந்து போடக்கூடாது. அதுதான் வந்து செஞ்ச தப்பு. அதனால தான் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பட்டன் வந்து இல்லை பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ரீயூஸ்டு இனிமேல் போடாதீங்க. ஒரே சேனலில் வீடியோவை இன்னொரு சேனல் போடாதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி thank you.